இன்றைய மன்னா ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆபகூக் மூன்று பத்தொன்பது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன் என்று இந்த தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆகவே கர்த்தர் தன்னுடைய பலனாய் இருக்கிறபடினால் என் கால்களை மான் கால்கள் மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். உங்களை உயரமான ஸ்தலங்களில் கர்த்தர் நடக்க பண்ண விரும்புகிறார். உயர் ஸ்தலங்களிலே கொண்டு போய் நிறுத்த விரும்புகிறார். கர்த்தரை பலனாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுய புத்தியை சாராதீங்க, சுய பலனை நம்பாதீங்க, கர்த்தரை பலனா வைங்க. உங்களுடைய உயர் ஸ்தலங்களில உங்களை நடக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை உயர்த்தும் போது ஒருவர் அதை தடுக்க முடியாது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உங்களுடைய உயர் ஸ்தலங்களில் கர்த்தர் உங்களை நடக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்களும் உம்மை பார்த்து சொல்ல விரும்புகிறோம், நீர் எங்களுடைய பலன், எங்களுடைய உயர் ஸ்தலங்களில் எங்களை நீர் நடக்க பண்ண வைக்க வல்லவர். கர்த்தாவே, உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயர்த்துவீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற உயர்வுகள் கிடைக்கட்டும். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஒரு படி மேலே கொண்டு போவீராக. பல படிகள் நீங்க மேல கொண்டு போக வல்லவர் அப்பா. ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலாய் உற்சாகத்தினாலாய் இருக்கட்டும். பொறுப்படுத்திக் கொள்ளும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.